பெருமாள் நாயகி ஆபத் பாண்டவி மலையாள பகவதி தாய் வராகியம்மா. இந்த அம்மன் அனுக்கிரகத்தோட இன்றைக்கி சில விஷயங்களை உங்களுக்கு சொல்ல முன் வந்திருக்கிறேன். ஒரு ஒரு varahi Amman ஒரு அடியார் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். என்னென்னா, உங்கள்கிட்ட என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். எங்கள்கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத உங்களுக்கு நாங்கள் விளக்கப்படுத்துகிறோம். மற்றது உபகாசம் எப்படி செய்யும் முறையை பற்றி கேட்டிருக்கிறீங்க. அது நான் வளமையாகவே உங்களுக்கு வளமையாக ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு தாரோம். ஆனால் இந்த முறையும் தாரேன், சரியான முறையில் தாரேன் இந்த முறை. இது வந்து ரச்சகி அப்படியா பார்த்துக்கொள்ளுங்க. ரச்சகியை ஆவாகனம் செஞ்சு இந்த இதில் அடைச்சிருக்கு. மாந்திரிக பிரம்புன்னு சொல்லுவாங்க. இது 7-8 தலைமுறைக்கு முன்னால் இருந்து இது இருக்குது எங்கள்கிட்ட. இதில் வந்து சகல வேலையும் செய்யலாம். இதை வச்சுக்கொண்டு தான் பெரிய ஏவல் திருப்புறது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வசீகரம், எவருக்காவது பிரச்சனை இருந்தாலும் சகலதுமே இதை வச்சுக்கொண்டு நாங்கள் விசாரணை செய்யலாம். ஒருவருக்கு பாம்பு கடித்தாலோ ஏதாவது விஷம் தீண்டினா கூட மாந்திரிகத்தால் இறக்க கொஞ்சம் கஷ்டமான நேரத்தில் இந்த கோலை எடுத்துக்கொண்டு அவர் மேலே வச்சு மாந்திரிக உச்சாடனம் செஞ்சால் அவர் மேலே இருக்கிற உடனடியாக விஷமெல்லாம் இறங்கும். இதை வந்து ரச்சகின்னு சொல்கிறது 7-8 தலைமுறை இருக்கும். ஆனால் அந்த நேரம் கொற்றகை அம்மன் தான் சொல்லப்பட்டது. கொற்றகை அம்மன் தான் இப்போ பிற்காலத்தில் ரச்சகி ஆகி இப்போ பத்திரகாளி அம்மனாக இருக்குது. அது பத்திரகாளி அம்மனை தான் கொட்டகை அம்மன்னு சொல்கிறது. மற்றது இந்த மந்திர கோலை கொண்டு தான் சகல வேலையும் செய்யலாம். இது வந்து varahi Amman மந்திரக்கோள். இது வராகி அம்மனை தரிசிக்கும் போது இந்த மந்திரக்கோலை வச்சு தான் ஆவாகனம் செய்யணும். இந்த மந்திரக்கோளில் தான் வராகி அம்மனை ஆவாகனம் செஞ்சு வச்சுருக்கு. இதுவும் நம்மளோட முன்னோர்கள் சேர்ந்து எங்களுக்கு வச்சது தான் இது. இதை நாங்கள் இது ஆபத்தான நேரங்களில் வராகி அம்மனை பிரயோகப்படுத்தக்குள்ள இதை வச்சு பிரயோகப்படுத்துறது. இப்போ இந்த கோள்கள் இருந்தால் தான் நாங்கள் வராகி அம்மன் பூஜையோ பத்திரகாளி அம்மன் பூஜையோ வெற்றிகரமாக செய்ய முடியும். ஏன்னா கோல் இருக்கணும். ஒரு மாந்திரிகன் ஒரு மாந்திரிகத்தை கற்றுக்கொள்ளா அவன் முதல் கோல் செய்யணும், கோல் எண்ணத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் எல்லாம் தெரியணும். அது குருகுலத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அப்படி ஒரு கோல் ஒன்று தயாரித்து அந்த கோலில் ஆவாகனம் செஞ்சு வச்சுக்கணும். அதாவது முன்னோர்கள் செஞ்சுருந்தால் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனால் இது முன்னோர்கள் செஞ்சது. இதுதான் varahi Amman மந்திரக்கோள், பார்த்துக்கொள்ளுங்க.
இது ஒரு வாள். இது ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு வாள். இந்த வாள் வந்து இப்போ செய்யலை தான் முன்னோர்கள் செஞ்சது. இந்த வாளில் வந்து வாத வைத்தியத்துக்கு பயன்படுத்துது. பக்கவாதம், உடம்புல வர தளர்ச்சிகள், அந்த இதுகளுக்காக பயன்படுத்துகிற இதுதான் இது. இதை வச்சு தான் அந்த இதுகளை செய்யணும். சரியா? இது முறிவு தெரிவு வைத்தியம். முறிவு தெரிவு வராகி அம்மனை வச்சு செய்கிற முறிவு தெரிவு வைத்தியம் இருக்கிற ஒரு மந்திர ஏடு. ஏன்னு சொன்னால் இந்த மந்திர ஏட்டில் மாந்திரீகத்தால் செய்கிற முறைகளும், மாந்திரீகங்கள் அந்த வராகி மாலையில் இருக்கப்பட்ட ஸ்தம்பனம், ஆக்ரோசனம், அந்த மாதிரி இதுகளெல்லாம் இதுலேயும் இருக்குது. இதாவது இதை வச்சு மீன் வலை கட்டலாம், மீன் பிடிக்க செய்யலாம், பெண்களை வசியம் செய்யலாம், சூனியம் செய்யலாம், சகலதுமே செய்யலாம். கெட்டதும் செய்யலாம், நல்லதும் செய்யலாம். ஆனால் இதில் பின்னால் வந்து முறிவு தெரிவு. முறிவு தெரிவுனா கைகால் முறிஞ்சவங்களுக்கு வைத்தியம் செய்யும் முறை சகலதுமே இந்த ஓலைச்சுவடியில் எழுதப்பட்டிருக்கு. இது மிகவும் பழமை வாய்ந்தது. இப்பத்தி ஏடு இல்லை, இது ஆகலும் பழமை வாய்ந்த ஏடு. இதற்கு ஏடுகளில் இருக்க எழுத்துக்கள் கூட பாருங்கள், சரியான ஒரு மங்கள் தன்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து சர்வாங்கம், சகல விதமான நோய்களுக்கும் மருந்து செய்கிறது. அந்த சகல விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் செய்கிற ஒரு சர்வாங்க ஓலைச்சுவடி தான் இது. இது ஆக பழமை வாய்ந்திருக்கு. அதனால இது கொஞ்சம் மேலெல்லாம் பழுதடைஞ்சு போயிருக்கிறதையும் பாருங்க தெரியுது. இதை வந்து கையேடுன்னு சொல்கிறது. இது வந்து கையேடு பாருங்க. இந்த சின்ன ஏடை கைகளை வச்சு கொள்வது, கையில் வச்சு கொண்டு தான் மருத்துவங்களை செய்கிறது. தெரியுதா? இந்த மருத்துவங்கள், மாந்திரிகங்கள் இதில் வந்து மிக பெருமை பழமை வாய்ந்த மாந்திரிகங்கள் இருக்குது. மிக பயங்கரமான மாந்திரிகங்கள். இந்த மாந்திரிகத்தை உபயோகப்படுத்துகிற பயங்கரமான மாந்திரிகங்கள். இப்போ அதனால இதுதான் அந்த உரிய ஓலைச்சுவடி.
இது வந்து விஷ வைத்திய சிந்தாமணி. விஷ வைத்தியம்னு சொன்னால் சகல விதமான விஷங்களும், சகல விதமான பாம்புகளும், சகல விதமான எந்த விஷ பாம்புகளாக இருந்தாலும் விஷப்பூச்சிகளாக இருந்தாலும் சகல விஷத்துக்கும் தீர்வு செய்யக்கூடிய ஒரு மாந்திரிக சம்பந்தப்பட்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் சகல வேலை திட்டங்களும் செய்யலாம். விஷ சம்பந்தப்பட்ட சகல வேலையும் செய்யலாம். இதில் இருக்கிற விஷம் கடித்த உடனே அந்த விஷம் என்ன நிலைமையில ஒரு மனிதனுக்கு ஏறும், எப்படி அந்த மனிதனுக்கு விஷம் வந்து சேரும், அந்த நேரத்தில் என்ன செய்யலாம் அப்படிங்கிற சகலதுமே குறிப்பிடப்பட்டிருக்கு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் பேர் விஷ வைத்திய சிந்தாமணி. விரும்பினா இதை வாங்கி படிங்க. ஆனால் இது ஒன்று, இது ஆசானின் அனுக்கிரகமின்றி அமையாது ஒரு நாளும். இது ஜனன ஜாதகத்திலிருந்து ஒரு மனிதனுடைய கிரக நிலை எப்படி இருக்கும், சரியா? இது ஒரு மனிதனுடைய கிரக நிலை எப்படி இருக்கும், நவக்கிரகங்கள் என்னென்ன செய்யும், அந்த சகல விதமான சோதிட குறிப்பும் இந்த புத்தகத்தில் அடங்கப்பட்டிருக்கு. இதுதான் வாத ஏடு. இதில் 84 வாதங்களுக்குரிய மருத்துவம் இருக்கிற ஒரு அற்புதமான ஏடு. இது வந்து எங்களோட முன்னோர்கள் எழுதினது. இந்தா பாருங்க, இதெல்லாம் முழுக்க மருத்துவ குறிப்பு. அந்த மருத்துவ குறிப்பில் எல்லாம் மாந்திரிக சம்பந்தப்பட்ட வாத வைத்தியங்கள், அவ்வளவும் வாத வைத்தியங்களை தான் இருக்குது இதில். இது வந்து இது சர்வாங்க ஏடு, சர்வாங்க வைத்தியம். இதுவும் எந்த வைத்தியமாக இருந்தாலும் சித்த வைத்தியத்தில் வந்து மாந்திரீகம் பயன்படுத்தவே வேணும். பயன்படுத்தாட்டி அந்த சித்த வைத்தியம் சித்திக்காது. அதனால சித்த வைத்தியத்தில் இருக்கிற அவ்வளோ சித்த வைத்தியமும் மாந்திரீகம் பயன்படுத்தி தான் இருக்கும். நான் கணக்காக காட்டுறேன், வடிவாக பார்த்துக்கொள்ளுங்க.
இப்போ இந்த வைத்தியத்தையும் உங்களுக்கு காட்டிட்டேன். இப்போ இது ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருக்கேன் தானே, பழமை வாய்ந்த மாந்திரிக வராகி மாலை புத்தகம் தான். மாந்திரிக வராகி மாலை புத்தகம் சரியா? இது நாடி சாஸ்திர 18 சித்தர்கள் எழுதப்பட்ட நாடி சாஸ்திர புத்தகம். இதை வந்து இந்த புத்தகத்தை முழுமையாக படிச்சுட்டா ஒரு மனிதனுடைய நோய் சகலதையும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய சகல வல்லமையும் அவனுக்கு உருவாகும் இந்த புத்தகத்தில். கலை புத்தகம். இந்த வர்மகலை புத்தகத்தில் முழுமையாக கற்றா எல்லாம் செய்யலாம், மருத்துவம் செய்யலாம், மற்றது பாக்ஸிங், கராத்தே இந்த மாதிரி எல்லாம் இந்த வர்மகலையிலிருந்து பிரிஞ்சு வந்தது தான் அதெல்லாம். இதில் பெரிய மருத்துவங்கள் செய்யலாம், செயல்படாமல் இருக்கிற சில அங்கங்களை கூட செயல்பட செய்யலாம். இது மனையடி சாஸ்திர புத்தகம். இது வந்து மனையடி சம்பந்தமான நாங்கள் ஒரு இடத்துல வீடு தெரிவு செய்கிறது, எந்த இடத்துல வீடு கட்டுறது, எப்படிப்பட்ட வீடு கட்டுறது, பட்டி எப்படி போடுறது, பண்ணைகள் செய்கிறதுனா எப்படி எல்லாம் செய்யணுமோ அந்த நிலத்தை எப்படி வரையறுக்கிறது, அந்த சம்மந்தப்பட்ட மனையடி சாஸ்திர புத்தகம் தான் இந்த புத்தகம். இது வந்து மூலிகை மர்மம், சகல விதமான நோய்களையும் குணப்படுத்தும் மருத்துவ புத்தகம் இது மூலிகை மர்மம். இது தற்காலத்தில் ஆயுர்வேத முறையில் மருத்துவம் செய்கிற மருத்துவ புத்தகம். இப்போ நான் இப்போ இருக்க இவ்வளோ இதையும் காட்டிட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் புத்தகம் இருக்குது, மிச்ச ஓலைச்சுவடிகளும் வீட்டில் இருக்குது. அதெல்லாம் பிறகு ஒரு நாளைக்கு வேறொரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுவேன், என்றைக்கா ஒரு நாளைக்கு காட்டுவேன். மற்றது இந்த செய்முறையோ இந்த மாந்திரிகங்களையோ எங்களோட குருகுலத்தில் தவிர வேற ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாதுன்னு குரு மேலே சத்தியம் பண்ணியிருக்கோம். சரியா? அதனால் நாங்கள் எந்த காரணம் கொண்டும் வேற ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்க மாட்டோம். எங்களோட குருகுலத்தை சேர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் கற்றுக் கொடுப்போம்னு சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறோம்.